நேற்றைய தினம் எமது ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரும் சொல்லியிருந்தார். ஆனால் இன்று இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இடமாற்றத்துக்கான எழுத்து மூலங்களும் அவர்களுக்கு சென்றிருக்கிறதோ தெரியவில்லை. ஆனாலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இடமாற்றத்தில் ஒரு பொறிமுறை ஒன்று இருக்கிறது, அப்பீல் பண்ணலாம், திரும்ப மீள எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால். அந்த வகையில் இன்னும் அப்பீல் போட்டு இன்னும் முடியலை நினைக்கிறேன். இவ்வாறான போராட்டங்களுக்கு பின்னால் அரசியல் வாதிகளும் இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் என்பது உண்மையாகவே கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு ஏதாவது வகையில் அநீதி ஒன்று இழைக்கப்பட்டிருந்தால், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் சதாகாலம் இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் என்பது பாரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாரும் கூடுதலாக வீட்டுக்கு பக்கத்தில் வேலை செய்யணும். அருகில் எங்களிடம் எங்களோட கட்சி காரியாலயத்துக்கு அதிகளவான வருவது இடமாற்றம் சம்பந்தமானதான், அபிவிருத்தியோ ஏதாவது பிரச்சனைகளோ. ஆனால் இடமாற்றத்துக்கு தான் நெஞ்ச மட்டும் இல்லை, எல்லா திணைக்களத்திலேயும் எங்களுக்கு இடமாற்றம் வந்திருக்குது, இப்படி அதை மாற்றி விடலாமா என்று கேட்கிறார். நாங்கள் கூடுதலாக அவர்களை காலையிலேயே அவதானிப்போம். உண்மையாக அவர்கள் தூர பிரதேசத்தில் இப்போ தீவில் படகில் சென்று அதிகளவான தீவு பிரதேசத்தில் ப வேலை செய்திருந்தால் இடமாற்றம் வழங்கினால் அது ஒரு அநீதியை இழைக்கப்பட்டதாக தான் இணைக்க வேண்டும். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த வகையில் இன்னும் ஒரு அப்பீல் போர்ட் ஒன்று அவர்களுக்கான அந்த ரான்சர் வந்திருந்தால் அவர்களுக்கான அப்பீல் மீள திருப்பி எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று போடணும். அப்போது அப்பீல் போர்டு கூப்பிடுவார்கள், அவர்களது விசாரணைகள் மெடிக்கல்கள் விசாரிப்பார்கள். அதன் நிமித்தம் இன்னும் அப்பீல் போர்ட்டே முடியல. ஆனால் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எங்களுக்கு போராட்டம் செய்து செய்தே பழகிவிட்டதோ என்று நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. அதில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். ஏனென்றால் இந்த சுச்சுவேஷன் இருக்குது தானே, இந்த கட்டமைப்பு, அதனால் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த அப்பீல் போர்ட்டில் போடுங்க, அதிலேயும் தீர்வு வராட்டால் எங்களிடம் பாருங்கள், உங்களோட நியாயமான கோரிக்கை இந்த காலத்தில் இந்த இடத்துல வேலை செய்திருந்தால் தெரியும், இந்த பகுதியில் இல்லைன்னா மறக்க முடியாது, எதுவும் பொய் சொல்ல இயலாது. இப்போ தீவில் நெடுந்தீவில் வேலை செய்திருக்கிறாண்டா அவர்களுக்கு திரும்பவும் கொண்டே முல்லைத்தீவோ கிளிநொச்சியில் போட்டால் அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அவர்களை பரிசீலித்து அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுடைய பக்கம் கண்டிப்பாக பார்லமெண்ட் உறுப்பினர் என்ற வகையில் நான் இருப்பேன் என்று உறுதியாக கூறுகிறேன். இன்றைய தினம் விமல் ரட்நாயக்கா அமைச்சரின் வேண்டுகோளுக்கிணங்க வீதிகளின் முன்னேற்றம் தொடர்பாகவும் இன்றைய கலந்துரையாடல் நடைபெற்றது. அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் பஸ் நிலையம், யாழ்ப்பாண நகரங்களை எவ்வாறு வடிவமைப்பது தொடர்பானதும் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் கௌரவ ஆளுநர் அவர்களும் வந்திருந்தார். அதே நேரம் மாவட்ட ஒருங்கிணை மாவட்ட ஜிஏ அவர்களும் வந்திருந்தார். அதே நேரம் இங்கே அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கூட்டமானது சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்றது. உண்மையாக வீதி தொடர்பாக நாங்கள் கதைத்திருந்தோம். பல டிஎஸ் அவர்கள் பல தகவலை தந்திருந்தார். அந்த வகையில் நெடுந்தீவு சம்பந்தமாக எமது வீதிகள், அது எமது அமைச்சர் வந்திருந்த போது வீதிகளை தீவு பகுதிக்கு நிதிகளை அதிகளவான ஒதுக்கியிருந்தார். மீள வந்த நிதியை தூரட பிரதேசமான தீவுக்கு நிதியை ஒதுக்கியிருந்தார். அந்த வேலை திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. அது மூன்று மாதத்துக்குள் தாங்கள் செய்து முடிப்பதாக உறுதியளித்திருக்கின்றனர். ஏனென்றால் அங்கே கொண்டு போகும் சாமான் கொண்டு போவதற்கு மூன்று மாதம் டிலே ஆகும். அந்த வகையில் அவர் டெண்டரில் கால் பண்ணி வெகு சீக்கிரமாக முடிப்பதாக கூறினார். அதே நேரம் எடுக்கப்பட்ட வீதிகள் தொடர்பான டெண்டர் கால் பண்ணி அது என்ன நிலையில் இருக்கிறது, அதை எவ்வாறு செய்து முடிக்கப் போகிறார்கள் என்ற கலந்துரையாடல் எல்லா கூட்டங்களும் அந்த வகையில் அந்த வீதி தொடர்பான கூட்டம் வெற்றி அளித்திருந்தது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும், அச்சுவேலியிலிருந்து ஆவரங்கால் வர்ற வீதி அதை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்போது அதை எல்லையை பெருப்பிக்க வேண்டிய தருணம் ஒன்று இருந்தது. அங்கே ஒரு மக்களை சந்திப்பதற்கான ஒரு கலந்தார டேட் ஒன்று இருபத்தெட்டாம் தேதி அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நாங்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் பேருந்து நிலையம் என்பது மக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தும் நிலையமாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை மீள கட்டியெழுப்பதற்கும் அதே நேரம் அந்த பேருந்து நிலையத்தை அழகுபடுத்துவதற்குமான ஒரு முன்னாயத்தம் எங்கள் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கான கள ஆய்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் முன்னைய காலத்தில் முன்னைய அரசாங்கத்தால் ஒரு பேருந்து நிலையம் கட்டி இன்று அது பேருந்து நிலையமாக இல்லாமல் இருக்கிறது. ஜூடிய நகர அபிவிருத்தி டிசைன் அவையில் சொல்லியிருந்தவன அந்த தூரட பேருந்துகளை நகர்த்த வேண்டும் என்று. அதே நேரம் இன்று நாங்கள் இந்த சிடிபியின் தனியார் ஊழியர்களையும் கூப்பிட்டு கலந்தாய்வு செய்யும்போது உண்மையாகவே அதில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி தூரட பேருந்துகள் எத்தனை யாழ்ப்பாணத்திலிருந்து செல்கின்றன, தனியார் தூரட பேருந்துகள், அதே நேரம் சிடிபின்ற அரச பேருந்துகள் தூரட பேருந்துகள் எத்தனை செல்கின்றன, அந்த இடத்தில் அதை இயக்க முடியுமோ என்பதை அரச அதிகாரிகளுடன் அதே நேரம் புத்திஜீவிகளை இணைத்து கொண்டு அந்த இடத்தில் கள ஆய்வு செய்வதற்காக இருபத்தொன்பதாம் தேதி முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த கள ஆய்வு இருபத்தொன்பதாம் தேதி முடிவெடுத்து அதன் பிறகு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் எடுத்து ஒரு குறிப்பிட்ட காலம் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். ஏனென்றால் அங்கே இயங்கும் போது இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது கட்டி செயலிழந்து கிடக்கிறது. அதை மீள கட்டும்போது மீள இயக்கும் போது அதில் கண்காணிப்பு கேமரா கூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு பேருந்து மூடும் போது பிரச்சனைகள் வரும், ஒரு சொல்லிட்டு திரும்பி வரக்கூடாது. அதை கண்காணிப்பதற்கான ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமோ என்பதை ஆராய்ந்து எதிர்வரும் காலத்தில் அதுக்கான ஆயத்த பணியை ஏற்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு, அதே நேரம் முக்கியமாக நெடுந்தீவு பிரதேசத்தில் இன்று கோஆபரேட்டிவ் ஒரு படகு ஓடப்பட்டிருந்தது, அது திருத்த வேலைக்கு விட்டிருக்கிறது. அதனால் சனி ஞாயிறு தினங்களில் அதிகளவான சுற்றுலா பயணி வருகிறார்கள். பயணிகள் வருகின்ற சுற்றுலா பயணிகள் வரும்போது இடையூறு ஏற்படுத்துவதாகவும் அங்கே நெடுந்தீவுக்கு செல்வது கடினமாக இருப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அதற்கமைய வீதி அதிகார சபையினரும் அதனுடன் இணைந்து ஞாயிற்றுக்கிழமை அவர்களது படகுகளை, அவர்களது போக்குவரத்து படகுகளை இயக்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். அது எதிர்வரும் காலத்தில் அதற்கான பணிகளை, ஏனென்றால் அந்த கோஆபரேட்டிவ் படகு பழுதடைந்திருப்பதனால் போக்குவரத்து என்பது அத்தியாவசியம். அதற்காக அந்த படகை, ஆர்டியின் சொந்தமான படகை ச ஞாயிற்றுக்கிழமையிலும் இயக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அது எதிர்வரும் காலத்தில் நெடுந்தீவுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் தற்காலிகமாக ஆர்டியின் படகு ஓடும் என்பதை உறுதி.
இந்த இது தொடர்பான கூட்டங்களில் இலங்கை போக்குவரத்து சபையானது தங்களுடைய கருத்துக்களை, அதாவது தாங்கள் சொல்லி தாங்கள் கட்டித்தர சொல்லி தாங்கள் கேட்கல என்பதை இதோட ரெண்டு மூணு தரம் வலியுறுத்தி தெரியும். அதாவது அவையின் கருத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் அவைண்ட கருத்தன்றதில்லை, போக்குவரத்து என்பது மக்களின் நலன் சார்ந்த ஒரு பயணம், ஒரு இது இது ஏனென்றால் எமது பழக்கம் ஒன்று இருந்த பாட்டுக்கு அப்படியே இருக்கணும், இயங்கணும். அது எல்லாருலேயும் இருக்குது. ஏனென்றால் நாங்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கள். இன்றைக்கு இடமாற்றங்களையும் எடுத்துக்கொண்டால் தாங்கள் காரியாலயங்களுக்கு அருகில்தான் வேலை செய்ய வேண்டும் என்ற மென்டாலிட்டி உருவாகிறது. ஏனென்றால் நாங்கள் யுத்தத்திலே அதே பிரதேசத்திலிருந்து வேலை செய்து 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 அதே எண்ணப்பாடு தான் இருக்கிறது. அந்த அட்டிடியூட்டை மாற்றுவது கடினமாக இருக்கிறது. இன்றைக்கு தெரியும், ஒரு சின்ன இடமாற்றம் என்றாலும் உடனடியாக ஆர்ப்பாட்டம். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முதல்ல அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் அப்பீல் போடலாம். எதுவும் அப்பீலும் முடியல, உடனடியாகவே தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக ஆர்ப்பாட்டம். ஆனால் அந்த வகையில் பேருந்துல சிடிபியில் இருந்தவர் அவர்களும் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். யூனியன் என்று போம் பண்ணி இருக்கிறது. அரசியல் ரீதியாக யூனியன் இருந்தது முன்னைய காலத்தில் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இப்போது ஒரு ஸ்ட்ரைக்கும் போயிருந்தவின. அப்போ யூனியன் என்றது எங்களுக்கு அவள் கூறியிருந்தார்கள், யூனியனையும் கூப்பிட்டு கதைக்கணும். அப்போ யூனியன் என்பது அவர்களுக்கு ஏதாவது சம்பளத்தில் இடையூறு அல்லது அநீதி இழைக்கப்படும் பட்சத்தில் அவர்கள் யூனியன் என்றது இல்லை. இது வந்து போக்குவரத்து என்பது பஸ் ஸ்டாண்டை சிறந்த முறையில் இயக்குவது என்பது மக்களுக்கானது. அந்த வகையில் நாங்கள் எதிர்வருங்காலத்தில் அதை அதை ஆராய்ந்து ரெண்டு பக்கத்திலேயும் தனியார்ட்டையும் அரசாங்கத்திலையும் கேட்டு, இப்போ தனியார் பேருந்தையும் அரச பேருந்தையும் கேட்டு உண்மையாகவே அந்த இடத்துக்கு மாற்ற முடியும் மூன்று ஆராய்ந்து தான் நாங்கள் மாற்றுவோம். அது மக்கள் சார்ந்த ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டமாக இருக்கும். அதை ஏற்படுத்தும் போது சில நேரம் பிழையும் பெறலாம். ஒரு ஒரு நகர்வுக்கு போனால் தான் அதில் பிழை வருதா சரி வருதான்னு தெரியும். அப்போ அதுக்கான நடவடிக்கையை நாங்கள் பூரணமான அதில் பிழை வர்றதுக்கான ஏற்பாட்டையும் செய்வார்கள் ஒரு சிலர். இரண்டாவது அதில் கண்காணிப்பு கேமராக்கள் இதுகள் இல்லாட்டா ஏதாவது ஒரு பிரச்சனை பூதாகரமாகும். அதனால் எதிர்வரும் காலத்தில் அந்த இடத்துல ஆராய்ந்து அதற்கான ஒரு கட்டமைப்பை அமைத்து கொண்டு மாற்றத்துக்கு போகலாம் என்று பரிசோதித்து சிறந்த முறையில் மக்கள் நலன் சார்ந்த திட்டமை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொள்கிறோம்.